நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப சிம்பிளான butter chicken. அதுவும் ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் வீட்லேயே பண்ண போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். ஒரு 20 மினிட்ஸில் நீங்கள் பண்ணிடலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் கொடுத்துருக்கேன். நீங்கள் இதே மாதிரி வந்து செஞ்சீங்க அப்படின்னா ரொம்ப பர்ஃபெக்டாக ரொம்ப க்ரீமியாக வரும். இது வந்து ரைஸு சப்பாத்தி எல்லாத்துக்குமே பர்ஃபெக்டாக இருக்கும். முதல்ல 1/2 கிலோ சிக்கன் எடுத்துகிட்டு நல்லா கழுவுனதுக்கப்புறமா உப்பு, மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், கரம் மசாலா, கொத்தமல்லி தூள்லாம் போட்டதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு விழுது, இல்லைனா இஞ்சி பூண்டு உங்கள்கிட்ட வந்து ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து துருவி கூட போட்டுக்கலாம். இதே ஒரு பேஸ்ட் மாதிரி வந்துடும். நீங்கள் வந்து சிக்கனை ஏற்கனவே உப்பு மஞ்சத்தூள் போட்டு நீங்கள் கழுவி வச்சுருங்க. அதான் ரொம்ப நல்லது கூட. ஏன்னா சிக்கனில் ப்ரோட்டீன் அதிகமாக இருக்கிறதுனால குழந்தைகளுக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லது. சிக்கன் பிடிக்காதவங்க நீங்கள் பன்னீரில் நீங்கள் பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ தயிர் ஒரு 2லேருந்து 3 table spoon, kasuri methi, lemon juice. நான் இந்த டைமில் கசூரி மேத்தி நான் போடாமல் விட்டுட்டேன். தயவுசெய்து நீங்கள் முன்னாடியே போட்டுக்கோங்க. நான் வந்து இதை மேரினேட் பண்ணதுக்கப்புறம் போட்டேன். பட் அதை நான் வீடியோ எடுக்க மறந்துட்டேன். ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் கசூரி மேத்தி ரொம்ப இம்பார்ட்டண்ட். நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா மூடி நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். இல்லை நீங்கள் வந்து 30 மினிட்ஸ் வெளியே கூட வச்சுருக்கலாம், ஒன்றும் பிரச்சனையே இல்லை. நான் வந்து இப்போது இதை மூடி நான் ஃப்ரிட்ஜில் வைக்க போகிறேன். ஒரு 30 நிமிஷத்துலேருந்து 1 மணி நேரம் இருந்தால் நமக்கு போதும். நல்லா சாஃப்ட் ஆகிடும். இது வந்து போன்லெஸ் சிக்கன் நீங்கள் எடுத்துக்கோங்க, அதான் வந்து நல்லது குழந்தைகளுக்கு சாப்பிடும்போது. இப்போ 30 நிமிஷம் ஆகிடுச்சு. இந்த டைமில் நான் கசூரி மேத்தி போட்டேன். பட் நான் சொன்ன மாதிரி வீடியோ எடுக்கல. மேரினேட் பண்ணதுக்கப்புறம் இதை நல்லா குக் பண்ணணும். அதுக்கு நான் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றிட்டு நான் அந்த சிக்கன் நல்லா வந்து வச்சுட்டு என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, இதை வந்து நல்லா கிறிஸ்பியாக கோல்டன் ப்ரௌனாக வர வரைக்கும் நம்ம இதை வந்து ஃபஸ்ட்டு வேக வச்சு எடுக்கணும். இதில் முதல்ல நான் ஆயில் ஊற்றிட்டு பண்ணுறேன். அதுக்கப்புறம் நான் பட்டர் போட்டு வந்து என்ன பண்ண போகிறேன்னா இதை வந்து ரெடி பண்ண போகிறேன். இது butter chicken அப்படிங்கிறது என்ன அப்படின்னா மெயினாக வந்து பட்டரில் தான் வந்து செய்கிறது. ஸோ அப்போ தான் வந்து அந்த பட்டரோட டேஸ்ட் இருக்கும், சிக்கன் நல்லா வேகும். அப்படிங்கிறனால இதில் வந்து பெருசாக நம்ம தண்ணி ஊற்ற மாட்டோம். ஸோ இதை வந்து மூடி வச்சிடலாம். இதுக்கப்புறமா பாருங்கள், நான் ஒரு க்யூப் பட்டர் தான் நான் போடுறேன். ஆனால் வந்து 2 போட்டால் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் 2 போட்டுக்கோங்க. இப்போ மூடி வச்சு மூடி வச்சு நம்ம என்ன பண்ணணும்னா இது மாதிரி கிறிஸ்பியாக வர வரைக்கும், எல்லாம் அந்த அப்சர்வ் பண்ண வரைக்கும், தண்ணி அந்த தயிரெல்லாம் அப்சர்வ் பண்ண வரைக்கும் நீங்கள் வந்து இதை குக் பண்ணணும். இது மாதிரி வந்துட்டுனா ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். இது நமக்கு நல்லாவே வந்து குக் ஆகிடுச்சு சிக்கன். ஸோ அதனால் நம்ம இதை எடுத்து நம்ம அப்படியே வச்சிடலாம். இதுக்கப்புறம் தான் நம்ம வந்து கிரேவிக்கு ரெடி பண்ண போகிறோம். இப்போ கிரேவிக்கு வந்து 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் போட்டுட்டு பூண்டு, இஞ்சி, அதுக்கப்புறம் வெங்காயம் இதை முதல்ல நல்லா வதக்கலாம். இதுக்கப்புறமா தக்காளியும் முந்திரியும் போடுவோம், அவ்வளோதான். இதுதான் வந்து அந்த கிரேவியோட பேஸுன்னு சொல்லலாம். நல்லா பழுத்த தக்காளி ஒரு 4 தக்காளி, அதுக்கப்புறம் முந்திரி, இதெல்லாம் போட்டு நம்ம ஒரு 3 நிமிஷம் வதக்கினதுக்கப்புறமா தண்ணி ஊற்றி நம்ம வேக வைப்போம்.
நீங்கள் சிக்கனை வந்து இப்படி வறுக்க உங்களுக்கு டைம் இல்லைங்கும் போது நீங்கள் அவனில் வந்து வச்சுட்டிங்கனாலும் நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெடி பண்ணிடலாம். ஸோ அவனில் கூட பேக் பண்ணி நீங்கள் பண்ணலாம். தந்தூர் இருந்துன்னா அதில் கூட நீங்கள் பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனையே இல்லை. ஸோ அப்படி கூட நீங்கள் பண்ணிவிட்டு நான் butter chicken வந்து போடலாம். இப்போ நான் மூடி வச்சுட்டேன், தண்ணியெல்லாம் அப்சர்வ் பண்ணிவிடுச்சு. இப்போ இதை ஆற வச்சுட்டு நம்ம அரைச்சிக்கலாம். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து பட்டர் சிக்கனாக இருக்கட்டும், வெஜிடேரியன் ரெசிபீஸாக இருக்கட்டும், பன்னீர் பட்டர் மசாலா எல்லாத்துக்குமே இதுதான் பேஸ். இப்போது 1 டேபிள் ஸ்பூன் ஆயில், ஜீரகம், அதுக்கப்புறம் பே லீஃப், பட்டை கொஞ்சம், அதுக்கப்புறம் பச்சை மிளகாய், இதெல்லாம் போட்டு லைட்டாக வறுத்துக்கலாம். இது வந்து கிரேவி. நெக்ஸ்ட்டு வந்து கிரேவி தான். மூணே மூணு ஸ்டெப்பு தான். இப்போது பட்டர் போட்டுக்கலாம். பட்டர் உங்களுக்கு 2 க்யூப் அதிகமாக இருக்க மாதிரி தெரிஞ்சாலுமே இது வந்து ரொம்ப நல்லது கூட, ஃப்ளேவர் கொடுக்கும். இப்போ அரைச்சி வச்ச விழுதை ஊற்றிடலாம். விழுதை ஊற்றிட்டு நம்ம தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். இதை வந்து நல்லா பாயில் பண்ண வைக்கலாம். இதுக்கப்புறமா வந்து இதில் தேவையான உப்பு, மஞ்சள் தூள், மிளகாய் தூள், கரம் மசாலா, கொத்தமல்லி தூள், இதெல்லாம் நம்ம கிரேவிக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கணும். டேஸ்ட் பார்த்துட்டு எல்லாமே வந்து நீங்கள் போட்டுக்கோங்க. ஸோ ரெஸ்டாரண்ட் அப்படிங்கும்போது இன்னும் கொஞ்சம் அதிகமாக போடுவாங்க. ஸோ நான் எல்லாமே குறைவாக போட்டிருக்கேன், ஏன்னா குழந்தைகளும் சாப்பிட்றதுனால. ஸோ உங்கள் டேஸ்ட்டுக்கு என்னவோ, உங்களுக்கு அதிகமாக பிடிக்கணும் நீங்கள் அதிகமாக கூட போட்டுக்கலாம். மிளகாய் தூள்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ கசூரி மேத்தி 1 டேபிள் ஸ்பூன்லேருந்து 2 டேபிள் ஸ்பூன் போடலாம். இதுதான் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட். இப்போது வறுத்து வச்ச அந்த சிக்கன், நம்ம பட்டரில் ரோஸ்ட் பண்ண சிக்கன் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். அதை வந்து போட்டுட்டு ஒரு 3லேருந்து 5 நிமிஷம் அந்த கிரேவியோடு சேர்ந்து அது கொதிக்கணும். ஸோ அப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த கிரேவியோட ஃப்ளேவரையும் அப்சர்வ் பண்ணிக்கும். இல்லை எனக்கு அது வேணாம், எனக்கு கிறிஸ்பியாக அப்படியே இருக்கணும்னா நீங்கள் அதோடு நீங்கள் ஆஃப் பண்ணிடலாம். ஒரு 2 நிமிஷத்தில் கிரேவியில் போட்டு ஆஃப் பண்ணிடலாம். இந்த butter chicken வந்து பார்த்திங்கன்னா கிரேவியில் போட்டு தான் சாப்பிடணும்னு அவசியம் இல்லை, நீங்கள் டைரெக்டாகவே சாப்பிட்லாம். ஸோ அதுவுமே வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதாவது பட்டர் ரோஸ்டட்னு சொல்லலாம். ஸோ இப்போ நமக்கு மூடி வச்சு நான் ஒரு 3லேருந்து 5 நிமிஷம் விட போகிறேன். ஸோ 3லேருந்து 5 நிமிஷம் விட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரொம்ப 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 க்ரீமியாக நமக்கு பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடுச்சு. இப்போ நான் ஃப்ரெஷ் க்ரீம் வந்து போடுறேன். ஃபைனலாக கொத்தமல்லி போட்டு ஆஃப் பண்ணிவிடுவேன். உங்கள்கிட்ட இந்த ஃப்ரெஷ் க்ரீம் இல்லை அப்படின்னா பால்லேருந்து நீங்கள் மலாயெல்லாம் எடுத்து வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் அதை கூட மிக்சியில் போட்டு அரைச்சி போடலாம். அப்படி இல்லை எனக்கு வேணாம் வெயிட் லாஸ் அப்படின்லாம் போகிறீங்கன்னா நீங்கள் எல்லாத்தையும் குறைச்சிடுங்க. முந்திரி அரைச்சி விட்டதே நல்ல க்ரீமினஸோட ரொம்ப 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 டேஸ்ட்டாக இருக்கும். ரெஸ்டாரண்ட் அப்படிங்கும்போது பார்த்திங்க அப்படின்னா ஃப்ரெஷ் க்ரீம் போடுறாங்க. ஸோ நீங்கள் போட்டுக்கலாம். டேஸ்ட் வந்து அதில் தான் வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக வரும். நான் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வந்து ஃப்ரெஷ் க்ரீம் இருந்துச்சு. ஸோ அதை வந்து நான் இப்போ ஃபைனலாக வந்து ஆட் பண்ணிட்டேன்.
இப்போ ரைஸுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் பாசுமதி ரைஸோட தான் எடுத்துக்க போகிறேன். 2 கப் ரைஸை 10 நிமிஷம் ஊற வச்சுட்டு 3 கப் தண்ணி ஊற்றிட்டு நான் வேக வச்சு வச்சுட்டேன். இது ஒரு 10 மினிட்ஸில் எனக்கு ரெடி ஆகிடுச்சு. நீங்கள் நானோட கூட எடுக்கலாம். ஸோ இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும்னா உத்தமி கிச்சனை ஃபாலோ பண்ணுங்கள். க்ரியேட்டிவ் ஒன்ல என்னோடய சேனல் இருக்கும். அதில் 1800 ரெசிபிஸ்க்கு மேலே போட்டிருக்கோம். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா எல்லாமே வெஜிடேரியன் ரெசிபிஸாக இருக்கும். நீங்கள் வந்து பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். சவுத் இந்தியன் ஃபுட்ஸ் டாட் இன்னு ஒரு வெப்சைட் ரன் பண்ணிகிட்ருக்கோம் ஒரு 14 to 15 இயர்ஸாக. அதில் எல்லாமே ஸ்டெப் பை ஸ்டெப் ஃபோட்டோஸும் இருக்கும், வீடியோஸ் இருக்கும். ஸோ செஞ்சு பார்த்துட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ அப்போ தான் வந்து ஃபீட்பேக் வந்து நீங்கள் கொடுங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு.